அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் பேருந்து நிலையம் நோக்கி தடையை மீறி பேரணி சென்ற தேவேந்திர குல வேளாளர் சங்கத்தினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களை அவதூறாக பேசியவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தி மாணவர்கள் பேரணி சென்றனர். இந்த நிலையில் பேரணி சென்ற தேவேந்திர குல வேளாளர் சங்கத்தினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தென் தமிழகத்தில் நடந்த தேவேந்திர குல சமுதாய இளைஞர்கள் படுகொலை வழக்குகளை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வலியுறுத்தி இந்த பேரணியானது நடைபெற்றது. தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியல் சமுதாய பிரிவிலிருந்து விடுவிக்க கோரியும் முதுகுளத்தூரில் பேரணி நடைபெற்றது.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். இந்திய விடுதலை பீராக்க போற மாவீரன் இமானுவேல் சேகரனை அவமதித்த கயவர்களை கைது செய், கைது செய். தேவேந்திர குல வேளாளர்களை அட்டவணை பிரிவிலிருந்து விடுவித்திடு, விடுவித்திடு, விடுவித்திடு. அட்டவணை பிரிவிலிருந்து விடுவித்திடு. இடஒதுக்கீடு வழங்கு, இடஒதுக்கீடு வழங்கு.
சரியான கூட்டம்.
அயோக்கியர்களை கண்டிக்கிறோம், அயோக்கியர்களை கண்டிக்கிறோம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். இந்திய விடுதலை பீராக்க போற மாவீரன் இமானுவேல் சேகரனை அவமதித்த கயவர்களை கைது செய், கைது தேவேந்திர குல வேளாளர்களை அட்டவணை பிரிவிலிருந்து விடுவித்திடு, விடுவித்திடு, விடுவித்திடு. அட்டவணை பிரிவிலிருந்து விடுவித்திடு. இடஒதுக்கீடு வழங்கு, இடஒதுக்கீடு வழங்கு.
வருவா வருவா அவங்க கரெக்டா. அவங்க ஒரு இடத்துக்கு வருவாங்க, நீங்க போங்கப்பா.
தேவேந்திரகுல வேளாளர்களை அட்டவணை பிரிவிலிருந்து விடுவித்திடு, விடுவித்திடு, விடுவித்திடு. அட்டவணை பிரிவிலிருந்து விடுவித்திடு. இடஒதுக்கீடு வழங்கு, இடஒதுக்கீடு வழங்கு.
சரியான கூட்டம். இந்த கூட்டத்தில் இங்கே ஒரு சரியான கூட்டம். இது என்னைக்கு போய் முடிக்கிறது? இந்த லெஃப்ட் சைடா நாங்கள் இங்கே நெருங்கினோம்னா தனியாக கை காமிப்பாங்க.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். இந்திய விடுதலை பீராக்க போரர் மாவீரன் இமானுவேல் சேகரனை அவமதித்த கயவர்களை கைது செய், கைது செய். தேவேந்திரகுல வேளாளர்களை அட்டவணை பிரிவிலிருந்து விடுவித்திடு, விடுவித்திடு, விடுவித்திடு. அட்டவணை பிரிவிலிருந்து விடுவித்திடு. இடஒதுக்கீடு வழங்கு, இடஒதுக்கீடு வழங்கு.